ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன். இன்றைக்கி நாங்கள் பயணம் வந்து இப்போ தான் கிளம்பியிருக்கோம். கோயில் ரெண்டு கோயிலையும், பிள்ளையார் கோயிலையும் சிவன் கோயிலையும் முடிச்சுட்டு சிவகங்கை விட்டு வெளியில் கிளம்புறோம்.
இல்லை, மொத்தம் 5 6 பேர் ஆமாம் காரில்.
முன்னாடி ரெண்டு கார் போகுது. இப்போ நாங்கள் ஓட்ட பல்லு ஓட்டை ஆயிடுச்சு.
ஆ
இப்போ நாங்கள் எங்கள் காரில் நான் தோரா, அடுத்து 10 எல்லாருமே கிளம்புறோம். யார் டிரைவர்னா தாஸ் வந்திருக்கேன்.
போயிட்டுருக்கேன் பயிர்.
என் கூட தாஸ் பயணம் பண்ணுறாப்புல. இன்றைக்கி இப்போ தான் கிளம்புறோம். 31ஆம் தேதி காலையில் கிளம்பியாச்சு.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
மணி வந்து 10:45 கிளம்பி போயிட்டு மாறி மாறி ஓட்ட போகிறோம்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோ
வரும்போது ஓட்ட முடியாது, ஏன்னா மழை ரொம்ப டயர்டாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் அப்டேட் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து எங்கே நிற்கிறோம், எங்கே சாப்பிட்றோம் அப்படின்னு.
ஆரம்பிக்கலாங்களா?
தலைவன் மணியை கலட்டிக்கிட்டே இருக்கேன். அச்சுவா மணியை வச்சுக்கிட்டு சிரமப்படுறான் போல இருக்கு. வைக்க முடியலையா? சட்டி உள்ளே போக மாட்டேங்குதா?
கோயில் வாசலானது
கையேறா.
அட பூமரு, டேய்.
ஏ வண்டிடா, டே டே. இந்த வண்டி, அடுத்து அந்த வண்டி, அதுக்கு பின்னாடி கிரிட்டா டீ அடிச்சு போயிட்டோம். சரி,
ஃபுல்லாக வீடியோ
எல்லாம் வடைக்கு வெயிட் பண்ணுறாங்க. தாசு கொண்டு சோறு தானே முக்கியம்.
சோறு தான் முக்கியம் எப்பவும். இப்பவும் கரெக்டா இருந்துக்க.
காலையிலேருந்து சாப்பிடல பாவம் டிரைவர். நாங்கள் தாசையும் வந்து டிரைவர் டிரைவர்னு அடிக்கடி வருதுடா. எப்போ நான் ஓட்டுவேன் தெரியாது, இப்போ நீ ஓட்டுறோன்னே அப்படியே வருது. தாசையும் நாங்கள் சாப்பிடாம பட்னியாக கிடக்குறோம்.
நீ தான் விரதம் இருக்க, நான் ஏன்டா விரதம் இருக்கணும்?
பாவம் அவனும் பசிக்கிற சாப்பாடு வாங்கி கொடுவாங்க கேட்குறான். நாங்களே சாப்பிடல, நீ என்னடா சாப்பிட்ற? சிண்டு வந்து லவ் மூட்ல இருக்காப்புல.
ஆச்சு, எங்க அக்காட்ட பேசிட்டு இருக்கேன்.
அக்காட்டியா?
அக்கால விடா
வட மதுரை விட
மதுரை விடையா?
விட
மதுரை தாண்டிட்டோம். விமான நிலையம் ஆமாம், அவுட்ரு வந்துட்டோம்.
மதுரை அவுட்டு.
வந்து ஒரு வடையை போட்டு எல்லாமே
அப்பவும் இப்பவும் எப்பவும்.
எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க. இப்போ சாப்பிட வந்து சீவிலிபுத்தூரில் நிற்கிறோம். நம்ம வண்டி ஃபஸ்ட்டே நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். ரொம்ப ஏன்னா அதில் பூரா ஜாமான் இருக்குது, சாப்பாடு இருக்குது, பொறுமையாக வராங்க. நாங்கள் முன்னாடியே வந்து நிற்கிறோம், வெயிட் பண்ணிக்கிறோம். சரி, அந்த வண்டி வந்ததுக்கப்புறம் அப்படியே கிளம்பலான்ட்டு தாஸ் வந்து அவன் ஆள்கிட்ட மொக்க போட்டுக்கிருக்கேன்.
பயலுக்கு பூரா இங்கே உட்காந்துருக்கேன், காட்டுறேன். குளத்துக்கிட்ட வந்து நிப்பாட்ட சொன்னான். ஏன்னா ஒரு 2 காரில் சரி அப்படியே நிப்பாட்டிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு. இன்னும் வரல, கொஞ்சம் லாங், கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம் நாங்கள். அச்சுமா மணியை பூரா கழட்டி பின்னாடி வச்சிட்டேன். வெத்த ஆளாக இருக்கேன். தூக்கம் சரியான தூக்கம் வேற, தூங்கிக்கு இருக்கேன். தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். வண்டியை நிப்பாட்டினாக்களே எந்திரிச்சிட்டேன். என்ன கோயில்னு தெரில, இது சிவா சிவான்னு போட்டு சிவன் கோவில் போல இருக்குது. நான் அந்த உட்காந்துருக்கோம்ல நம்ம வண்டியில் வந்ததில்ல. சிண்டு காலையிலேருந்து ஃபோன் பேசுனா யார்கிட்ட பேச?
ஏ உன் வீடியோ தான் பாரு.
வீடியோ போஸ்ட் ஆயிடுச்சா? சரி சரி, சாப்பிட வந்துட்டோம்.
ஆமா
மணியை வச்சுட்டு பஸ்ஸை ஓடவே போக முடியல.
மணக்குதா? மணக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மணக்கும்.
கன்னிசாமி ஐயர் அந்த காலை பாரு.
முதல்ல வரடியா ஒரு அவனை பாரு, காலை பாரு.
அது பைக்ல விழுந்தது, பைக்ல விழுந்தது.
செவனேன்னு இருக்காம.
தட்டு நிறையா இருக்கு.
நல்லா சாப்பிடுங்க. சாமி சரணம். அது கன்னிசாமி தோரவராஜா கேசுக்காரரு பங்காளி
கிரேவி இருக்கிற
நீ மூணாவது தானே இது?
அதுதான் நம்ம கிளம்பி இருக்கோம். நம்ம இப்போ நேரம் எங்கே போகிறோம்? குளத்துக்குள்ள. குளத்துக்குள்ள.
என்ன குளம்?
சிவகங்கை குளம்.
சிவகங்கை காவா.
சிவகங்கையில ஒரு குளம் கூட இல்லை.
குளம் இருக்கு. இந்த ஒரு கொராபல்லையும் பிடுங்கி விட்டு விட்டுறேன் பார்த்துக்க.
நானே புள்ளிங்க.
குற்றாலம், ஐந்தருவி குற்றாலத்தெல்லாம் குளிக்க விட்றாங்க.
சித்தப்பா குஞ்சு
நீ எப்போ வந்த? சிப்ஸ் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. சிப்ஸ் இவன் தான் கேட்டான், நல்லா இருக்கு, பட் ரேட்டு கூட. ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 சில்லறை வந்துருச்சு ஒரு கிலோ.
பா சுடுது.
120, 130, மேக்ஸிமம் 150 ரூபாக்குள்ளேயே அங்கே வாங்கிடுவோம். மல்டி இங்கே வந்து குற்றாலத்தில் வந்து ரேட்டு ரொம்ப கூட. இங்கே மட்டும் தான் குளிக்க விட்றாங்க. சரியான கூட்டமாக இருக்குது. ஆனால் குளிச்சுட்டு குளிச்சு சீக்கிரம் ஓடுறாங்க. ஏன்னா வந்து மேலேருந்து கல்லு கில்லு பண்ணுறச்சுன்னா நாங்களே மண்டையை உள்ள விட்டுட்டு ஓடியான்ட்டோம்.
ஆக வேண்டியதான்.
அதுக்காக பயம். ஏன்னா தண்ணி நிறைய வருது, நல்லா இருக்கு. வா கிளம்பணும். இப்போ அடுத்து எங்கடா போகிறோம்?
குளத்துக்குள்ளை.
குளத்துக்குள்ளே. அங்கே போயிட்டு ஸ்டே.
ஆள்
செம்ம குளியல், சரியான குளிங்க முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே பயணத்தை தொடர போகிறோம். அழுதுட்டேன் உள்ள வாடானதுக்கு.
ஐந்தருவி.
ஐந்தருவி நல்லா இருந்துச்சு, நல்லா கூலிங்கு. அச்சுமா எப்படி இருந்துச்சு? பல்ல மறைக்கிறேன், பல்ல மறைக்கிறேன்.
சட்டை போடலாமா?
ஒரு பக்கம்.
நான் போடலாமான்னு கேட்டேன்.
இன்னும் இப்போ நம்ம எங்கடா வந்திருக்கோம்?
ஆறு எங்க ஐயா, ஆறு எங்க ஐயா.
ஆ ஆரியா, இந்த பிளேஸ் தான் அதுதான். இங்க அப்படியே தென்காசியில ஒரு குளியலை போட்டு
யாரு எங்கள் ஐயா இல்ல.
அப்படியே என்னைய ஓட விட்டு
இவரை ஓட விட்டு அது எடுக்கலையே.
எடுக்கல.
இவர் வீராப்பா இறங்கி நடந்து எங்க போனார்னா கடைக்கு போய் வண்டியை பாக்குறேன்னு போனா நாங்க வண்டி எடுத்துட்டு வந்துட்டோம். டிராஃபிக்ல இருந்து ஃப்ரீ ஆயிட்டோம்.
ஓடி எப்படி எவ்வளவு தூரம் ஓடி வந்தியா? ஒரு அண்ணெல்லாம் லாரியை பிடிச்சு போயிட்டாங்க.
உன் தம்பி என்ன பண்றான்னு கேளுடா.
My son, what are you doing?
cake
அவன் எனக்கு என்னையா போட்டு அண்ணிய கொண்டுகிட்டு இருக்கான் நேரம்.
அவுட் ஆடி டூரிங்
இல்லடா, அவனுக்கு காய்ச்சலாம்டா.
ஹவுசாரி மட்டும் பேசாத.
இந்த இருக்குல்ல பிளேஸ்.
கன்னிசாமி சாமி சாமி
இது என்னது? குளத்துக்குள்ளன்.
குளத்துக்குள்ளன் பாலகன் ஐயப்பனை பாரு, ஏசப்பா மட்டும் இருக்காரு.
ஓகே ஓகே வந்துட்டோம். தண்ணி வத்தின மாதிரி இருக்குடா.
தண்ணி இல்ல.
சிண்ட பாத்தீங்களா?
வாங்க போலாம்.
போலாமா?
வெறி இல்லை வேட்ட சொல்லுவோம்.
பேட்டை துள்ளலாமே. போன வருஷம் கட்டிக்கிருந்தாங்க, இந்த வருஷம் கட்டி முடிச்சு சூப்பரா இருக்கு.
இது நம்ம போடுவோம். ஏதாவது குரூப் பக்கத்துல நிக்குதான்னு பாரு. அப்பதான் அவங்க சரணம் ஐயப்பான்னு வாங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க, நான் போடுவேன்.
மேல ஐயப்பன் சூப்பரா இருக்கு. டேய் சும்மாடா டேய், தேவையில்லாத வேலை பார்ப்பான். கடைசியில் சாப்பிட வந்துட்டோம்.
ராம்சாமி.
செட்டு 3 சொன்னாரு.
ஒரு செட்டு வந்து 60 ரூபாடா.
3 சொன்னாரா? இல்ல 2 தானே இருந்துச்சு கேட்கிறேன் நான். அண்ணா இல்ல 2 போட்டோ தான் இருந்துச்சு. சரி சரி சரி.
வேற பீஸ் எதுக இருக்குமா உங்களுக்கு? பீஸ் எதுக வேணுமா?
பீஸுன்னு சொல்லடா, ஒரு குருமா இருந்தது.
பக்கத்துல தான் கலாட்டா கிச்சன் இருக்கு, போய் கலாட்டா பண்ணுவோமா? ஊத்தி சாப்பிட்றா.
எல்லா காரும் வந்து போட்டாச்சு. காரில் தூங்குறாங்க. இதில் சிண்டு 10 டோரா தூங்குறாங்க. அதில் அந்த அண்ணன் எல்லாரும் படுத்தாச்சு.
எலி தான் காயுதுன்னா எலி புழுக்கு ஏன் காயுது?
இப்போ இருங்க காட்டுறேன் இன்னொன்று.
என் நிலைமை இப்படி ஆகி போச்சு.
தார்பாயில் படுத்திருக்கோம் எல்லாரும்.
இங்கிட்டு ஒருத்தன் லவ் பண்ணிட்டு இருக்கான்.
நான் தான்.
அவனே சொல்லிக்கிறான். படுத்தாச்சு. காலைல 3 மணிக்கு எந்திரிக்கணுமா?
ஏ இங்க பாருங்க. ஏ போடா. இருடா, வலைய கட்டி குத்தி விடுறேன்.
ஏய் விடுங்கடா.
ஹாய் அம்முக்குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று டே நல்லா போயிருந்துச்சு. இன்னொரு டே சேடான டேயாக அமைஞ்சிச்சுன்னா டைம்னா மகி வந்து அவங்க அப்பாவுக்கு போன வட்டம் எனக்கு அவ்வளோ விவரம் தெரியல. இந்த வட்டம் நல்ல விவரம் தெரிஞ்சோன்னு போனோன்னே அழுதான். அப்படியே அழுது அழுது காய்ச்சல் வந்துருச்சு அவனுக்கு. காய்ச்சல் வந்துருச்சு. அப்புறம் போய் மருந்து வாங்கிட்டு வந்து மருந்தெல்லாம் கொடுத்து இந்த இருக்கு பாரு, மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து நேற்று தான் ரொம்ப காய்ச்சல் வந்துருச்சா அப்படியே சரின்னு சொல்லி மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் விளையாடுறான். நீங்கள் வந்து இந்த வீடியோவோட சேர்த்து பார்ப்பீங்கன்னா அடுத்து ஒன் டே விலாக் எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். ஏன்னா ராம் வேறு வீடியோ அனுப்பிட்டு இருக்காரு, அதையும் நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும்ல. கண்டிப்பாக நிறைய பேர் அக்கா என்ன ஆச்சா, மலைக்கு போயிட்டாங்களா, போயிட்டுருக்காங்களா, எப்பவுமே விலாக் போடுவீங்களே இன்னுமே போடலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க. சவுண்டு கேட்கும் உங்களுக்கு, என்னென்னா கிரேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஒன் டே விலாக் எடுக்கலாம்னு நினச்சேன். சரி அவர் வீடியோ எடுக்கும்போது நம்ம எதுக்கு ஒன் டே விலாக் எடுக்காது, அது பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த வீடியோ சொல்லலாம்னு நினச்சி தான் சொல்கிறேன். மகிக்கு அவங்க அப்பா பார்க்காம காய்ச்சல் வந்துருச்சு. எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே சரி மகி நான் இருக்கேன்ல இருந்துருவான் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் காய்ச்சல் வந்துருச்சு அவனுக்கு, ரொம்ப காய்ச்சல் வந்துருச்சு. அப்படி போனதுலேருந்து ஒரே அழுகு. ஆட்டோவில் ஏறி வந்தோம், ஆட்டோ விட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ வரைய எங்கேயாச்சும் வெளியே போய் விளாண்டுட்டு வந்தனாலும் நம்ம அப்பா வந்துட்டாராமா வந்துட்டாராமான்னு தான் கேட்குறான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவனுக்கு விவரம் தெரியாமல் இருக்கும். அவனுக்கு போயிட்டு எங்களோட இருந்துட்டான். இதோட நல்ல விவரம் தெரிஞ்சிருச்சு. அவங்க அப்பா அவனை விட்டு போயிட்டாங்க, எங்கேயோ போயிருக்காங்க, கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறான். ஆனால் நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற தாட் இருக்கா. ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம போகல, மாலை போகல, அந்த மாதிரிலாம் எனக்கு இந்த மைண்ட் இல்லை. அப்போ நம்மளை விட்டுட்டு போயிட்டார் எங்கேயோ அப்படின்ற மாதிரி தான் அழுது காய்ச்சல் வந்தது தான் எனக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப காய்ச்சல் அடிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து மாத்திரைலாம் போட்டு கொடுத்தாச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கான். சரி ஓகே அம்மா குட்டீஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து எரிமலைக்கு போகிறது, அங்கே பேட்டை துள்ளுவாங்க, அது மலை ஏறுறது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வீடியோஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒன் டே விலாக் எடுக்கலாம்னு நினச்சேன் இன்றைக்கி. சரி அப்போ தான் அவங்க தான் வீடியோ அனுப்புகிறாங்க. அடுத்து ரெண்டு ரெண்டு வீடியோ தொடர்ந்து வருது. அப்புறம் ஒன் டே விலாக் எடுத்தோம்னா இது எப்போ போடுறதுன்னு தெரில. மேபி நாளை கழிச்சு எடுக்கலாம் பார்க்குறேன். நாளை கழிச்சு எடுக்க முடிஞ்சால் எடுத்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். வேறு லெவல் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ராம் டான்ஸ் ஆடுறாரான்னு தெரில, ஆடுறேன்னு சொல்லியிருக்காரு, நான் ஆட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் தொடர்ந்து வரும். நல்லா என்ஜாய் பண்ணுற வீடியோ எல்லாமே வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.